தற்போது ஒரு அண்மை செய்தி. சென்னை சைதாப்பேட்டை நரிக்குறவர் பள்ளிக்கு சுற்றுச்சுவர் கட்ட நீதிமன்றம் அனுமதி வழங்கியும் காவல்துறையினர் முட்டுக்கட்டை போட்டிருக்கின்றனர். தற்போது அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். நரிக்குறவர் பள்ளிக்கு சுவர் கட்ட நீதிமன்றம் அனுமதி அளித்தும் காவல்துறையினர் அங்கே அதை கட்டுவதற்கு அனுமதிக்கவில்லை என்று தெரிகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் நம்மோடு இணைகிறார். வணக்கம் ராம்குமார். தற்போது சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள நரிக்குறவர்களுக்கான பள்ளிகளுக்கு சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு நீதிமன்றம் அனுமதி அளித்தும் காவல்துறையினர் அனுமதி வழங்கவில்லை என்று தெரிகிறது. இது குறித்தான கூடுதல் விவரம்.
நிச்சயமாக சென்னை சைதாப்பேட்டை ஜோதியம்மாள் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய அதாவது திருவள்ளுவர் நரிக்குறவர் குருகுலம் பள்ளி, இந்த பள்ளி கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அப்போதைய அரசு நரிக்குறவர் மாணவர்கள் வந்து பொருளாதாரத்தில் கல்வியில் வந்து முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக இந்த இடத்தை வந்து கொடுத்திருந்தாங்க. இது குறிப்பா முப்பத்தி நாலு கிரவுண்டுகள் கொண்ட ஒரு பிரம்மாண்ட இடம். ஆனா தற்போது சுமார் இரண்டு கிரவுண்டுகள் மட்டுமே இந்த கட்டிடம் இயங்கி வருகிறது. இதுல கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு ஆண்டுகள்ல பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இங்கிருந்து படித்து பல்வேறு துறைகள்ல பல்வேறு பதவிகள்ல இருந்து வராங்க. இந்த இடம் என்பது ஏற்கனவே உயர்கல்வித்துறைக்கு சொந்தமான இடம் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதற்கான ஆவணங்கள் எதுவும் இதுவரைக்கும் சமர்ப்பிக்கப்படவில்லை. இந்த நிலையில கடந்த ஒரு மாதம் காலமாக இந்த பள்ளிக்கு சொந்தமான இந்த இடத்துல வந்து மாணவ மாணவிகளின் நலன் கருதி சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு இங்கே இந்த பள்ளி நிர்வாகிகள் வந்து முடிவெடுத்து இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இருக்காங்க. ஆனால் இங்க இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்ல அமைச்சர் முதல் காவல்துறை வரை இந்த நரிக்குறவ மாணவர்கள் வந்து முன்னே அதாவது முன்னேற்றம் அடையக்கூடாது என்ற வகையில் தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட நரிக்குறவ மக்கள் இங்கே கூடியிருக்கிறாங்க. இந்த அமைப்பின் தலைவர்கள் நம்மிடையே இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்போம். சார் வணக்கம். இந்த நரிக்குறவ பள்ளி எந்த பிரச்சனையில் இருக்கு, ஏன் சுற்றுச்சுவர் கட்ட அனுமதி மறுக்கப்படுகிறது?
சார், சின்ன பிள்ளையிலேருந்து, அதாவது நான் இங்கே தான் படித்தேன். இங்கே ஐந்தாம் கிளாஸ் வரை, ஐந்தாம் வகுப்பு வரையும் நான் அங்கே படிச்சிருக்கிறேன். நல்ல ஒரு இங்கே படித்த நரிக்குறவ பிள்ளைகள் நிறைய பேர் இன்னைக்கு பட்டதாரியாக இருக்கிறாங்க. நிறைய வேற மக்களும் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா மக்களும் இங்கே வந்து படித்து பெரிய பெரிய போஸ்டிங்கில் நல்ல உயர் பதவியில் அவங்க எல்லா பேரும் இருக்கிறாங்க. இப்போ எங்களுடைய பள்ளி வந்து இப்படி திறந்த வெளியாக இருக்கிறது, அது சரியானதா இல்லை. அது ஒரு சுற்றுச்சுவரோடு இருந்தால் மாத்திரம்தான் க கல்வியை நம்ம சரியாக அதை கொடுக்க முடியும், சரியான கட்டமைப்பு பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் இப்போ சுற்றுச்சுவர் கட்டலாம் அப்படிங்கிற முடிவோடு இங்கே வந்து மறுபடியும் பள்ளியை இயங்க செய்யணும், மறுபடியும் நரிக்குறவ பிள்ளைகள்லாம் அங்கே படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
ஆனா காவல்துறை அனுமதி மறுக்குது. காலையில இருந்து இங்க பிரச்சனையா இருக்கு. என்ன சொல்றாங்க
அவங்க வந்து அவங்களுடைய தரப்புல அவங்க பாதுகாப்பு தரணும், அவங்க பாதுகாக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா எங்க தரப்புல வந்து நாங்க முறையா எங்களுக்கு எங்களுடைய பள்ளியை நாங்க சுற்றுச்சுவர் பண்ணணும், அதுக்குரிய கோர்ட் ஆர்டர் இருக்குது. கோர்ட்ல நாங்க கோர்ட் போட்டிருக்கிறோம். கோர்ட் வந்து எங்களுக்கு நீங்க சுற்றுச்சுவர் கட்டிக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எந்த ஒரு அசம்பாவிதம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கட்டாதீங்க, பிரச்சனை வர்றது மாதிரி இருந்தா நீங்க கட்டாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க தான் பாதுகாப்பு தரணும். நாங்க கட்டுறதுக்கு அவங்க பாதுகாப்பு தரணும். அவங்களே முன் நின்று எங்களை கட்டி தரணும்.
தொடர்ச்சியாக அதாவது கடந்த ஒரு மாதமாக இங்க இருக்கக்கூடிய, அதாவது இங்கு மட்டுமல்ல, சைதாப்பேட்டை மட்டும் இல்லாம பல்லாவரம், அதே போல கோட்டூர்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய நரிக்குறவ மக்கள் வந்து அவங்களுடைய பள்ளி பிள்ளைகள் வந்து இங்க தான் படிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டாம் வகுப்பு வரை இங்க வந்து கல்வி போதிக்கப்படுகிறது. உண்டு உறைவிட பள்ளியாக இருக்கக்கூடிய இந்த பள்ளியில கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வந்த நிலையில இந்த பள்ளியோட சுற்றுச்சுவர் மற்றும் அடிப்படை வசதிகள் இல்லாதனால தற்போது குறைந்த அளவே மாணவ மாணவிகள் படித்து வராங்க. பல மாணவர்களோட, அதாவது நரிக்குறவ மக்களோட குழந்தைகள் வந்து வேறு, அதாவது ஊசிமணி பாசிமணி விற்க செல்வதால் அவங்களுடைய கல்வி மேம்பாடு என்பது குறை அதாவது குறைந்து வருகிறது. இதன் காரணமா இந்த பள்ளியை சுற்றுச்சுவர் கட்டணும்னு சொல்லி காலை முதல் போராடிட்டு வராங்க. இந்த அமைப்போட, அதாவது நரிக்குறவ அமைப்போட மாநில தலைவர் காரை சுப்பிரமணியன் இருக்காரு. அவர்கிட்ட நம்ம கேட்போம். சார், காலையில இருந்து இப்பிரச்சனை இருக்கு. ஒரு அடித்தட்டு மக்களான உங்களுக்கு இது சுற்றுச்சுவர், உங்களுடைய சொந்த பள்ளிக்கு சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு கூட இந்த விளம்பர திமுக அரசு வந்து நட அதை தடுத்து வருது. இது எப்படி பாக்குறீங்க? என்ன பிரச்சனை வருது?
இல்ல, ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் சார். ஏன்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து இந்த பள்ளி இயங்கிக்கிட்டே இருக்கு. தமிழ்நாடு முழுக்க எங்கேயுமே இடமில்ல நரிக்கிறவர்களுக்கு. இந்த சென்னை சைதாப்பேட்டையில இருக்கின்ற இந்த இடம் தான் நரிக்கிறவர்களுக்காக ஒதுக்கப்பட்டு பள்ளி மாணவர்கள் எல்லாம் கொண்டாந்து பிள்ளைகளை படிக்க வைக்கணும். நான்லாம் இங்க படித்தேன். நான் படிக்கிற காலத்தில் என்னாச்சு, நிரந்தரமான இடம் இல்லை. ஊர் ஊரா காடை பிடிக்கிறது, கவுதாரி பிடிக்கிறது, இது மாதிரி ஊர் ஊரா போய்கிட்டே இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் மரியாதைக்குரிய இதுக்கு முன்னாடி இருந்த ரகுபதி சார் அவர்கள் தான், யானசுந்தரி ரகுபதி சார் எல்லாம் ஒன்றிணைஞ்சு எங்க மாணவர்களை ஒரு நூத்தம்பது மாணவர்களை சேர்த்த பிறகு படிப்படியா முன்னூறு நானூறு மாணவர்கள் படிச்சாங்க. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அஞ்சாம் கிளாஸ்ல இருந்து எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் வரலும் படிச்சு வெளியாயிருக்காங்க. அந்த மாணவர்கள்லாம் அவங்க பிள்ளைங்கள்லாம் படிக்க வச்சு நல்லா நாகரிகமா போய்கிட்டே இருக்காங்க. பல்வேறு நாகரிகங்களை உருவாக்கப்பட உருவாக்க உருவாக்கப்பட்ட இந்த பள்ளியானது இன்றைக்கு ரொம்ப சோகமான வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது மாணவர்கள் கூட தங்கி படிக்க முடியாத ஒரு சூழல். அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சுற்றுப்புற சூழல் வந்து சரியா அமையல. சுற்றுப்புற சூழல் வந்து மழை வந்துருச்சுன்னு ஒரு ஏழைகளை ஒரு பத்து இருபது குடும்பத்தை கொண்டாந்து இங்க வச்சாங்க. மழை வருது, மழை போன பிறகு நாங்க அப்புறப்படுத்தி கொடுத்துறோம்னு கார்பரேஷன்ல பேசினாங்க. அதே மாதிரி மழை வந்த பிறகு எல்லாம் மழை வந்த போயிடும்னு சொன்னவங்க மழை முடிஞ்சிச்சு, மூணு நாலு வருஷம் ஆச்சு, இன்று வரலும் அவங்க அப்புறப்படுத்தி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ஆர்டர் வாங்கிட்டாங்க, அப்புறப்படுத்தி கொடுத்துறேன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நாங்க காம்பவுண்ட் சுவர் ஏற்கனவே கட்ட பார்த்தோம். அருகாமையில இருந்த ஒரு சில எப்படி சொல்றது, ஒரு சில வந்து எங்க சமூகத்துக்கு ஆகாதவங்க இந்த பள்ளி நல்லா இயங்கக்கூடாது, இந்த பள்ளியின் மீது காழ்ப்புணர்ச்சி ஏற்படுத்தி நரிக்குறவர்கள் வந்து இங்க வந்து என்ன பிள்ளைகளை படிக்க வச்சு முன்னுக்கு வந்துட போறாங்க அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணம் உள்ளவங்க வந்து இந்த இடத்துல காம்பவுண்ட் சுவர் கட்டக்கூடாதுன்னு சொல்லி சின்ன சின்ன பிரச்சனை பண்ணாங்க. நாங்க எங்களுடைய தஸ்தாவேஜுகளை எல்லாம் கொண்டு போய் நீதிபதி கிட்ட சொல்லி இத்தனை ஆண்டு காலம் இத்தனை மாணவர்கள் நாங்க படிச்சோம், படித்த மாணவர்கள்லாம் இப்ப பட படிக்க முடியாம இடை நின்று போயிட்டாங்க, அவர்களுக்கு மேலும் கல்வி கொடுக்கணும்னு சொல்லி நாங்க நிர்வாகத்துல வந்து கேட்ட பிறகு நிர்வாகம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, இந்த காம்பவுண்ட் சுவர் கட்டினா தான் நம்ம பிள்ளைங்களாம் வரேங்கிறாங்க அப்படின்னு எங்க கிட்ட சொன்னாங்க. இப்ப நாங்க இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முன்னூத்தி ஐம்பது பேத்துக்கு மேல வந்திருக்கோம். ஒரு நாற்பது ஐம்பது குழந்தைகளை வந்திருக்காங்க படிக்கிறதுக்கு. அது அவங்க என்ன சொல்றாங்க, சுற்றுப்புற சூழல் சரியில்லை, நாங்க எப்படி சேர்த்து படிக்க வைக்கிறது அப்படின்னு கேட்கறதுனால நாங்க கேட்டோம். இங்க கார்பரேஷன்ல வந்து ஏற்க இதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு முன்னாடி வந்து காம்பவுண்ட் சுவர் கட்டக்கூடாது அப்படின்னு கார்பரேட்டர்லையும் கல்வி உயர்கல்வித்துறையிலையும் சொன்னதுனால நாங்க என்ன பண்ணோம்னா கோர்ட்டுல போய் எங்க நியாயத்தை பேசணும் சார். கோர்ட்ல நியாயம் பேசின பிறகு கோர்ட் எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருச்சு. ஆர்டர் கொடுக்கும்போது ஒரு நாலஞ்சு பேரை குறிப்பிட்டு இவங்க தடுத்தா இவங்களை கைது பண்ணலாம், அடுத்தது நீங்க செவரு இந்த இந்த இதை கட்டிடலாம் அப்படின்னு கோர்ட் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. கோர்ட் ஆர்டர் கொடுத்த பிறகு நாங்க காம்பவுண்ட் சுவர் போறதுக்கு நேற்று நைட்டு நேற்று சாயந்தரமா கா சைதாப்பேட்டை காவல்துறைக்கு போயிட்டு ஒரு பெட்டிஷன் கொடுத்தோம். காவல்துறையில போயிட்டு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரி இன்ஸ்பெக்டரையும் சப் இன்ஸ்பெக்டரையும் பார்த்து நாங்கள் ஒரு பெட்டிஷன் கொடுத்து, இது மாதிரி நாளைக்கு காம்பவுண்ட் கட்ட போறோம், இது மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாது சார், எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எங்களை பாதுகாப்பு வேணும், கோர்ட் எங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கொடுத்துருக்கோம். ஆனா கோர்ட்டு கொடுத்த பிறகும் காவல்துறை வந்து தடுக்குது, உயர்கல்வித்துறையில இருந்த அதிகாரியை வந்து தடுக்கிறாங்க. இது எதுக்கு அப்புறம் கோர்ட் நம்ம வச்சிருக்கோம், எதுக்கு ஒரு நீதிபதியை வச்சிருக்கோம்? நீதிபதி உத்தரவை மீற காவல்துறை மீதும் நீதி இந்த உத்தரவை மீற உயர்கல்வித்துறை அதிகாரி மீதும் நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்கக்கூடாதான்? இப்ப நாங்க வந்து காம்பவுண்ட் சுவர் கட்ட போறோம். கட்ட போகும்போது அவங்க வந்து தடுக்கிறாங்க, காவல்துறை வந்து தடுக்குது. இந்த கோர்ட் ஆர்டர் என்ன சொல்றேன்னா, கோர்ட் ஆர்டர் எல்லாம் மதிக்க முடியாதுங்கிறாங்க. கோர்ட் ஆர்டர் மதிக்கல அவங்க. ஆகவே இந்த கோர்ட் ஆர்டர் மதிக்கணும். இதை மேலும் தடுத்தா அவங்க மீது நடவடிக்கை கோர்ட் அவசியமா எடுக்கணும். நாங்களும் இந்த பள்ளியினுடைய இருக்கின்ற முப்பத்தி நாலு கிரவுண்டு நிலத்தை எங்க நரிக்குறவர் சமுதாயத்துக்காக எழுபத்தி ரெண்டுல இருந்து ஒதுக்கப்பட்டிருக்காங்க. இதுல ஏதாவது இடையூறு வந்தா ஆயிரக்கணக்கான இங்க படித்த மாணவர்கள் ஒன்று திரண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுப்போம் சார். அதுல எந்த மாற்றம் இல்லை சார். நன்றி சார்.
கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ஆண்டாம் ஐம்பத்தி மூணு ஆண்டுகளாக ஆயிரக்கணக்கான நரிக்குறவ மக்களை வந்து படி கல்வி அறிவில் வந்து முன்னேற்றிய அந்த பள்ளி நிர்வாகி நம்மிடையே இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்போம், என்ன பிரச்சனைமா இது மாதிரி தொடர்ச்சியா இருக்கு, நடுரோட்டுக்கு வந்து போராடக்கூடிய நிலைமையில இருக்கு.
வணக்கம், என் பேர் ஞானசுந்தரி, ஞானசுந்தரி ரகுபதி. நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கலப்பு திருமணம் செய்து கொண்டு மாண்புமிகு முன்னாள் எம்ஜிஆர் அவர்கள் தலைமையிலும், அப்போது கலைஞர் ஆட்சி இருந்தது, அவரும் அந்த அவருடைய ஆட்சி காலத்திலையும் திருமணம் செய்து கொண்டு எழுபத்தி ரெண்டில் எங்களுக்கு இந்த குழந்தைகளை வந்து, ஏன்னா தனியாக நாங்கள் வந்து அவங்கள வந்து வீட்டில் இருந்து படிக்க வச்சுட்டு இருந்தோம். ஆனால் அவங்களுக்கு வந்து தனியாக அந்த குழந்தைகளை பிரித்து ஒரு விடுதி ஆரம்பித்து அவங்களுக்கு கொடுத்தா தான் சரியாக வருங்கிற ஒரு எண்ணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் South India Scheduled Tribes Welfare அசோசியேஷனுங்கிற ஒரு அமைப்பை ஆரம்பித்து அதன் மூலமாக இந்த ஹாஸ்டல் இருபத்தி ஐந்து குழந்தைகளை வந்து ஃபஸ்ட்டு முத முதல்ல ஆரம்பித்தோம். இந்த இடத்துல இருபத்தி அஞ்சு குழந்தைகளை ஆரம்பித்து சுமார் ஐநூறு அறுநூறு குழந்தைகள் வந்து தங்கி படிக்கிற அளவுக்கு இந்த இடத்துல இருந்தது. ஆயிரம் குழந்தைகளுக்கு பள்ளிக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில பக்கத்தில் வந்து இந்த கிரவுண்டு வந்து நாங்கள் வந்து இந்த இடத்துல குடியிருக்கும் போது பக்கத்தில் இருக்க ஜோதிபா நகர்லாம் எதுவுமே கிடையாது. ரெண்டாவது அதே மாதிரி ஆசிரியர் கல்லூரி கல்லூரியுடைய இடமும் இருக்கிறதா வந்து அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எந்த விதமான ஆதாரமும் அவங்ககிட்ட கிடையாது. இந்த எழுபத்தி மூன்று ஐம்பத்தி மூணு ஆண்டுகளாக நடந்து வந்த இந்த பள்ளியில் சமீப காலமாக சுற்றுச்சுவர் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால பல பாதிப்புகள், பல அசுத்தங்கள் எல்லாமே இருந்தது. குழந்தைகளை பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுறதுனால கட்டாயமாக வந்து சுற்றுச்சுவர் எங்களுக்கு தேவைங்கிற ஒரு காரணத்தை கொண்டு போ கோர்ட்டில் நாங்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். கோர்ட்டில் அப்ளை பண்ணி எங்களுக்கு அது முறையான மூன்று முறை கோர்ட்டில் நாங்கள் வந்து ஆர்டர் வாங்கியிருக்கோம். முறையாக வந்து கோர்ட்டில் வந்து எல்லா தஸ்தாவேஜுகளையும் முறையாக பார்த்து எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அங்கே வந்து கட்டிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி உத்தரவு கொடுத்துருக்காங்க. நாங்கள் முறையாக வந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். எல்லாருக்குமே எல்லா அதிகாரிகளுக்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். பண்ணுனா கூட நேற்று வந்து நாங்கள் சுமார் ஒரு முந்நூறு பிள்ளைகள், சமுதாய மக்கள் வந்து இங்கே படித்த மாணவர்களும் மற்றவர்களும் எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு, ஏன்னா அவங்களுடைய ஸ்தாபனம் இங்கே வந்து நாங்கள் மீண்டும் வந்து ஆரம்பிக்கணும், அவங்கெல்லாம் வந்துட்டு போகணுங்கிற ஒரு எண்ணத்தில் நாங்கள் கட்டாயமாக எங்களுக்கு வந்து ஒரு சுற்றுச்சுவர் வைக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் பண்ணோம். இப்போ என்னன்னா பக்கத்தில் இருக்கிற ஜோதிபா நகரில் இருக்கிற சிலர் சிலர் வந்து அரசியல் தூண்டுதலும் இதில் முக்கியமாக அரசியல் தூண்டுதல்னால தான் இவங்க வந்து அப்செக்ஷன் தெரிவிக்கிறாங்க. அது ஒன்று. அதே மாதிரி ஆசிரியர் கல்லூரியும் போதுமா? ஓகே.
அதாவது தொடர்ச்சியா கடந்த பல ஆண்டுகளாக போராடி வந்த இந்த மக்களுக்கு இந்த விளம்பர திமுக அரசு எந்த ஒரு வந்து முன்னேற்பாடும் செய்யவில்லை. இந்த இடத்தை வந்து ஆக்கிரமித்துள்ளவர்களை அகற்ற வேண்டும். நீதிமன்ற உத்தரவு இருந்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத தற்போது சாலையில் இறங்கி போராடக்கூடிய ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. ஸ்ரீதர்.
களத்திலிருந்து நேரடி தகவல்கள் வழங்கியமைக்கு நன்றி ராம்குமார்.